உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம ஜூன் மாத பலன்களை பத்தி பேச போறோம். இந்த ஜூன் மாத பலன்களாகப்பட்டது கடக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், அது போக கடக ராசிக்கு இந்த மாத கிரக அடைவுகள். கடக ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாங்க, 8ஆம் இடத்துல சனி பகவான், 9ஆம் இடத்துல செவ்வாயும் ராகுவும். அந்த செவ்வாயாகப்பட்டது ஜூன் மாதம் பெயர்ச்சியாகி மேசத்துக்கு வர்றாங்க. அது போக ரிஷபத்துல குரு பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான், புதன் பகவான். ராசிக்கு 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான் 12ஆம் தேதி, அதாவது ஜூன் மாசம் 12ஆம் தேதி பெயர்ச்சியாகி சுக்கிர பகவான் ஆப்பட்டது 12ஆம் இடத்துக்கு வர்றாங்க. அது போக 14ஆம் தேதி புதன் பகவான் பெயர்ச்சியாகி 12ஆம் இடத்துக்கு வர்றாங்க. 15ஆம் தேதி சூரிய பகவான் பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வர்றாங்க. இது இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த கிரக அடைவுகளால் எங்களுடைய வாழ்க்கை இருட்டுல போயிட்டு இருக்குது. எங்களுக்கு ஏதாவது ஒரு வெளிச்சம் கிடைக்குமா? நாங்கள் வாழ்வதற்கு ஏதாவது ஒரு வழிகாட்டியாக இருக்குமா இந்த மாதத்துல அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் தான் இந்த கடக ராசிக்காரங்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்க. கடக ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதத்தில் நான் சொல்லக்கூடிய பலன் என்னன்னா, உங்களுக்கு 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் குருவோடு மற்ற 3 கிரகங்களும் இணைந்திருப்பது யோகம். குருவை விட அந்த இடத்துல சுக்கிரன் ஆட்சி, சுக்கிரனோடு சூரியன் இணைஞ்சிருக்கிறாங்க, சூரியனோடு புதன் இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த 3 கிரகங்களும் அங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. அதுவோடு புதனும் இருக்கிறாங்க, சாரி குருவும் இருக்கிறாங்க. அப்ப இது எந்த இடம்? 11ஆம் இடம். 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். கடக ராசிக்காரர்களுக்கு சனி பகவானாப்பட்டது எவ்வளவு கொடுமைகளையும் எவ்வளவு கஷ்டங்களையும் கண்மூடித்தனமாக உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாலுமே இந்த பீரியடில் உங்களுக்கு 11ஆம் இடம் வலுப்பெறுவதால் அந்த 11ஆம் இடத்த அதிபதி சுக்கிர பகவான் அங்கே ஆட்சியாவதால் அந்த 11ஆம் இடத்துக்கே குரு பகவான் இருப்பதால் கண்டிப்பாக அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவானை பத்தி கவலையே பட வேண்டாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. 11ஆம் இடம் லாபஸ்தானம் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குது.
அப்ப அந்த அஷ்டம சனியை பத்தி கவலைப்பட வேண்டாம். அதே சமயத்துல உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில், உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் அந்த சனி பகவான் நல்ல ஸ்தான பலம் பெற்றிருந்தால் இந்த அஷ்டம சனி உங்களை ஒன்றும் செய்யாது. ஐயா நீங்க சொல்லிடுறீங்க, இந்த அஷ்டம சனியினால நான் குடும்பத்துல நல்ல சந்தோஷமாக நல்ல நிம்மதியாக குழந்தை குட்டியோடு ரொம்ப திருப்தியா வாழ்ந்துட்டு இருந்தோம். அந்த வாழ்க்கை எனக்கு இப்ப இல்லை. என்னுடைய குழந்தைகளும் என்னை வந்து துஷ்மனா நினைக்கிறாங்க, என்னுடைய மனைவியும் என்னை புரிஞ்சுக்கல. அந்த அளவுக்கு சித்திரவதைப்பட்ட என்னுடைய குடும்பமே இன்னைக்கு பிரிஞ்சு போகக்கூடிய கண்டிஷன் இருக்குது அப்படிங்கிறது ஒரு சில பேர். ஒரு சிலர் ஆகப்பட்டது, நான் நல்ல தொழில் பண்ணிட்டு இருந்தேன், நல்லா சம்பாரிச்சிட்டு இருந்தேன், என்னுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துல போயிட்டு இருந்தது. ஆனா அந்த தொழில்ல சிக்கல் வந்துச்சு, தொழில்ல பிரச்சனை வந்துச்சு, அந்த தொழிலை நடத்த முடியாமல் இப்ப அப்படியே நான் வந்து முழிச்சிட்டு இருக்கிறேன். இது போக நான் ஜாமீன் போட்ட ஒருத்தருக்கு, ஜாமீன் போட்டவர்னால அவர் அந்த பணத்தை கட்டாமல் இன்னைக்கு நான் கட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அப்போ ஒரு மாசம் கட்டலாம், 2 மாசம் கட்டலாம், ஆனா தொடர்ந்து கட்டக்கூடிய சூழ்நிலை வந்ததுனால இவர்களால் நான் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு என்னுடைய குடும்பம் ரோட்டுக்கு வந்துட மாட்டிருக்குது. இந்த மாதிரி பிரச்சனையில ஒரு சிலர். அப்போ ஒரு சிலராகப்பட்டது தன்னுடைய வேலையில பிரச்சனை, வேலை செய்ய முடியல, வேலை செய்யக்கூடிய இடத்துல எனக்கு அடுத்தவர்களால தொந்தரவு, பிரச்சனைகள், நான் எவ்வளவு பெரிய அந்தஸ்துல இருந்தாலும், வேலையில எவ்வளவு பெரிய பொசிஷன்ல இருந்தாலும் அவர்களால எனக்கு இடைஞ்சல் வந்துட்டு இருக்குது. இப்படியெல்லாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஒரு சிலராகப்பட்டது, நான் வீட்டு வாடகையே கட்ட முடியல, இஎம்ஐ கட்ட முடியல, நான் என்ன செய்யறதுன்னே தெரியல அப்படின்னு வந்து நிறைய பேர் புலம்பிட்டு இருக்கிறீங்க. இப்ப இந்த புலம்பலையும் நான் கேட்டுட்டு தான் இருக்கிறேன். இந்த அஷ்டம சனியால் நீங்க பட்ட கஷ்டங்கள் எனக்கு புரியுது. ஆனா அந்த கஷ்டங்களில் இருந்து இப்பொழுது விடுதலை ஆகி இதன் மூலியமாக நல்ல பலன் கிடைக்கவிருக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு அழுத்தமாக சொல்கிறேன். கடகராசிக்காரங்களே, கண்டிப்பாக நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க, மனசை விடாதீங்க. ஒரு சிலர் ஆகப்பட்ட நான் செத்து போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன், மருந்து குடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன், எங்கேயாவது ஓடி போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்டவங்க எங்கிட்ட ஜாதகம் நிறைய பேர் கொண்டு வந்து கேட்டிருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல வரல. அவங்களுக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த பீரியட்ல இருந்து உங்களை பிடித்த கஷ்டங்கள் உங்களை விட்டு விலகி ஓடப்போகிறது. நீங்க நல்லா இருக்க போறீங்க, நல்ல நிலைமைக்கு கண்டிப்பா வருவீங்க. அப்ப அதனால இந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள், அந்த கிரகத்தினுடைய சூழ்ச்சி, அந்த கிரகத்தினுடைய சுழற்சி உங்களுக்கு வந்து பார்க்க போனா நல்லதை பண்ணும்.
அப்ப அந்த 11ஆம் இடத்துல குரு சுக்கிரன் சேர்ந்திருப்பதே உங்களுக்கு யோகம்தான். அப்ப அந்த குரு பகவானாப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கறாங்க. அந்த 3ஆம் இடத்துல யார் இருக்கிறாங்க? கேது பகவான் இருக்கிறாங்க. அந்த 3ஆம் இடத்துல கேது பகவான் இருப்பது நல்லது. அந்த கேது பகவானுக்கு வீடு கொடுத்த புதன் பகவான் நல்லா இருக்கணும். அந்த புதன் பகவானாப்பட்டது இப்ப ஆட்சி பெற்ற சுக்கிரனோடு இருக்கிறாங்க. இப்போ நல்ல விஷயம். அது போக 14ஆம் தேதி அந்த புதன் பகவானும் பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு வராங்க. மிதுனம் சொந்த வீடு, அதே சமயத்துல கன்னியும் சொந்த வீடு. அந்த கன்னியில கேது இருக்கிறதுனால அந்த கேதுவுக்கு வீடு கொடுத்த புதன் ஆட்சி. அப்ப அந்த கேதுவும் நல்ல பலனை உங்களுக்கு கொடுப்பாரு. அந்த குரு பகவானும் அந்த கேது பகவானை பார்க்கறாரு. அப்ப இதனால உங்களுடைய வாழ்க்கையில வெளிநாடு போகக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த பீரியடில் தடை இல்லாமல் நடக்கும். அது போக வெளிநாட்டுக்கு போய் நான் சம்பாதிக்கிறேன் சாதிக்கிறேன் அப்படின்னு நினைச்சிட்டு போனவங்க, அங்கே போய் பிசினஸ் பண்றவங்க, அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்துல பாதிப்புங்கிறது வந்து, சில குழப்பங்கள் வந்து, சில பிரச்சனைகள் வந்து, அங்கே பெண்களால் தொந்தரவு வந்து, அங்கே கூடா நட்பு உருவாகி எத்தனையோ பேர் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கிறீங்க. எத்தனையோ பேர் அந்த பிசினஸ் செய்ய முடியாம தடுங்கலாயிட்டு இருக்குது. அப்போ ஒரு பிசினஸ்ல லாஸ் ஆயிட்டு இருக்குது, பிசினஸ்ல வேலையாட்கள் கரெக்டா அமையல, நான் செய்யக்கூடிய வேலையை எனக்கு திருப்தி அமையல, எனக்கு வேலையே போயிட மாட்டிருக்குது அப்படின்னு சொல்றாங்க எத்தனையோ பேர். அவர்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த கேது பகவான் 3ஆம் இடத்துல இருந்து அந்த குருவுடைய பார்வையில் இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் உங்களுக்கு நல்லதைத்தான் செய்வாரு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த சிக்கல் எல்லாமே உங்களுக்கு தீரும். வேலையில, சொந்த தொழில்ல, ரெண்டாவது பெண்களால் வந்த பிரச்சனைகள், உங்க கூட நட்பு, இதனால வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 12ஆம் இடத்திலேயே புதன் பகவான் ஆட்சியா இருக்கிறாங்க. அந்த புதன் பகவானோட சுக்கிரன் சூரியன் சேர்றாங்க. அந்த சுக்கிரனும் புதனும், அந்த புதனும் சுக்கிரனும் சூரியனும் இணைந்திருப்பது புதாதித்ய யோகம். அந்த யோகத்தினால மிதுன ராசிக்காரர்களாகப்பட்டது நல்ல பலனை அனுபவிப்பீங்க. நல்ல பலன் அப்படின்னா கடந்த காலத்துல நல்லது அப்படின்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. எல்லாமே சங்கடம், கஷ்டம், பிரச்சனை, வேதனை, நஷ்டம், இந்த மாதிரி விஷயத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அதிலிருந்து அந்த பிரச்சனை எல்லாமே தீர்ந்து நீங்க வந்து பார்க்க போனா உஷப்பா அப்படின்னு ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்பை இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக நடக்கும். இது போக பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது மிதுனத்திலிருந்து பெயர்ச்சியாகி மேஷத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப அந்த செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது 10ஆம் இடம். அப்ப அந்த 10ஆம் இடத்துல அந்த செவ்வாய் பகவான் ஆட்சியாக இருக்கிறதுனால, அந்த செவ்வாய் பகவானும் உங்களுக்கு நட்பு கிரகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தொழில்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும்.
அப்போ வந்து நீங்க ஒரு வேலை செய்றீங்க, அந்த வேலையில பிரச்சனை, வேலையே செய்ய முடியல, தொந்தரவு, இந்த வேலை செய்யலாமா வேண்டாமான்னு நினைக்கிறீங்கன்னா அந்த வேலையை செய்வதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். இல்லைன்னா ஒரு கம்பெனி விட்டு வேற கம்பெனிக்கு போறீங்க, அங்கே நம்மளுக்கு மாற்றங்கள் கிடைக்குமானா கண்டிப்பாக வேற கம்பெனிக்கு போகக்கூடிய வாய்ப்பும் உருவாகும். அங்கேயும் சில மாற்றங்கள் உருவாகும். ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க, ஒரு வியாபாரம் பண்றீங்க, இதுல வந்து ஒரு நல்ல திருப்தி இல்லை, ஒரு நல்ல முன்னேற்றம் இல்லைன்னா இந்த பீரியட்ல அங்கே செவ்வாய் ஆட்சி ஆனதுனால கண்டிப்பாக கிடைக்கும். இது போக உங்களுக்கு வந்து அந்த குரு பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப அந்த குரு பகவானால கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் உருவாகும். கசப்பான அனுபவங்கள் முடிஞ்சு இனிமையான ஒரு நல்ல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடக்கும். அப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். நீங்க நம்பி ஏமாந்திருந்தாலும் அதிலிருந்து ஒரு தெளிவு வரும். உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் உருவாகும். வாழ்க்கையில நான் வாழணும், சம்பாதிக்கணும், சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அப்ப நேயர்களே, கடகராசியில் பிறந்த ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே நல்ல நேரம் வந்தாச்சு. இதுல குறிப்பா பெண்களுக்கு வந்து ஒரு தைரியம், தன்னம்பிக்கை வரும். அதுவும் பெண்கள் ஆண்களால் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். அதாவது விலையுயர்ந்த பொருட்கள், எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், அதே சமயத்துல கோல்டு, ஜுவல்லரி, இந்து சம்பந்த பொருட்களாகப்பட்டதை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதே சமயத்துல உங்களுக்கு வந்து இந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னா 26 ஜூன் 26 நைட்டு 1 மணிலிருந்து ஜூன் 28 நைட்டு விடியற்கால 4 மணி வரைக்கும் இந்த பீரியடு உங்களுக்கு சந்திராஷ்டமம். அப்ப இந்த சந்திராஷ்டமம் நாட்களில் நல்ல விஷயங்களை செய்ய வேண்டாம். அப்போ வந்து நீங்க முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்த்து விடுங்கள். ஒரு பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட் பண்றதோ ஒரு பிஸ்னஸை ஆரம்பிக்கிறதோ இதை தவிர்த்துருங்க. அது போக ஒரு நல்ல சைன் பண்றது, அது போக ஒரு கிரயம் பண்றது, ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றது, இந்த மாதிரி விஷயத்தை எல்லாமே அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்படி அவாய்ட் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்ல விஷயம். நீங்க வந்து அந்த நாட்கள்ல கும்பிட வேண்டிய தெய்வம், அந்த நாட்கள்ல சந்திராஷ்டம நாட்கள்ங்கிறது இல்லை. நீங்க வந்து இந்த ஜூன் மாதத்துல உங்களுக்கு வணங்க வேண்டிய கடவுள் அப்படி எதுன்னு கேட்டோம்னா விநாயகர். அந்த விநாயகர் பெருமாளை நீங்கள் திங்கட்கிழமை நாள்ல கும்பிட்டு வாங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க, நல்லது நடக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் தான் உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணும். அப்ப அந்த ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமா பாதகமா தெரிஞ்சுக்கோன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.